சொல்லும் பொழுது தெளிவா சொல்லிட்டார், இதெல்லாம் காசுக்காக பண்ணாத, இலவசமா உனக்கு நான் கொடுத்தேன், இலவசமா நீ என்ன செஞ்ச வாங்கின, இலவசமா நீ என்ன செய்ய மத்தவங்களுக்கு கொடு என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கின்றார்.
லேலுயா.
அப்ப நீங்க நல்லா சுத்தி பாருங்க, இன்னைக்கு சுத்தி நல்லா பாருங்க, ஊழியங்கள் எப்படி நடக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறவர்கள் ஐயாயிரம் நபர்கள் தேவை, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கிறவர்கள் இத்தனை நபர்கள் தேவை. எதுல ஒரு மாசம் மாசம் அட்ரஸ் நம்ம அட்ரஸ் வாங்கிக்கிட்டு, போன் நம்பர் வாங்கிட்டு, வாட்ஸ்அப்லையும் வீட்டு அட்ரஸ் வாங்கிக்கிட்டு, மோகன்சி ஊழியமா இருக்கட்டும், பால் தினகரன் ஊழியமா இருக்கட்டும், ஆலன் பால் ஊழியமா இருக்கட்டும், இன்னும் பெரிய பெரிய பெயர்களை வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இந்த பத்திரிகை ஊழியம் என்று சொல்லிக்கொண்டு அதிலே முக்காவாசி நன்மை செஞ்ச மாதிரி சாட்சி சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அங்க புக்கில் உள்ளாமே அக்கௌண்ட் நம்பர் என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. ஊழிய தரிசனம் என்கிற பேர்ல அதுல பயங்கரமான கள்ளத்தனமான காரியங்களை என்ன செஞ்சிருப்பாங்க, எழுதி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்கு நடக்குன்னா ஏமாத்தி நம்ம பணத்தை சுரண்டி எடுக்கிறதுக்காக. எப்படி அன்றைக்கு பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆலயத்தில் இருந்த ஜெபாலய தலைவர்களும் ஆசாரியர்களும் பிரதான ஆசாரியர்களும் சேட்டை செஞ்சாங்களோ அதையே இன்று இருக்கின்ற மோகன்சி ஊழியமா இருக்கட்டும், இயேசு அழைக்கிறார் ஊழியமா இருக்கட்டும், இங்கே ஆசீர்வாத ஊழியமா இருக்கட்டும், எல்லாருமே இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கூட்டத்துக்கு பின்ன நாம போகவே கூடாதே கூடாது. அல்ல வச்சுங்களேன், கண் திறக்கணும்.
லேலுயா.
ரட்சிக்கப்படுவதற்கு எதுவுமே தேவையில்லை, பிசாசை துரத்துவதற்கு எதுவுமே தேவையில்லை, நோயிலிருந்து பேயிலிருந்து விடுதலை ஆவதற்கு எந்த பணமும் பொருளும் தேவையே இல்லை. இதை நாம சுவிசேஷம் சொல்லும் பொழுது தெளிவா சொல்லி தான் செய்ய வேண்டும். அல்ல வச்சுங்களேன், சொல்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிட்டு கூடி வந்துட்டேமா ஆண்டவருக்கு நீ இது கொடுக்கணுமா அப்படின்னு அந்த ஐயாவுக்கு அடியாள் மாதிரி இருப்பாங்க.
லேலுயா.
யாருக்கு? ஒவ்வொரு இன்னைக்கு பெரிய பெரிய நபர்கள் இருக்கிறாங்களே, ஒரு ஒரு நபருக்கும் நூறு பேர் ஆயிரம் பேர் அடியாள் இருப்பாங்க. இந்த அடியாள்கள் என்ன செய்வாங்க? காணிக்கைகளை மக்கள் கிட்ட இருந்து ஏமாத்தி என்ன செய்வாங்க, வாங்குவாங்க. ரட்சிக்கப்படுவதற்கு எந்த ஒரு பணத்தையும் கேட்காத ஒரே ஒரு நபர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே.
லேலுயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
இயேசு கிறிஸ்து உருவாக்கின ஊழியர்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். இயேசு நடந்ததை போலவே முன்மாதிரியா இருக்கணும். அப்படிப்பட்ட ஊழியத்தை தான் கடைசி கால எழுப்புதல் ஊழியமாக இந்த உலகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
ஆமா, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமா கொடுங்க, நீங்க ஒண்ணும் கெட்டு போக மாட்டீங்க.
பெற்றீர்கள்.
ஆமென் சொல்லுங்களேன்.
அமேன்.
நிச்சயமா ஊழியம் செய்கிற அத்தனை நபரையும் கர்த்தர் கைவிடவே மாட்டார்.
லேலுயா.
ஒருவேளை வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க, வருமானமே இல்லைன்னு சொன்னா ஏதாவது சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டே ஊழியம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அப்போஸ்தலர்கள் எல்லாருமே கூடாரம் இடுதல், தச்சு வேலை பார்த்தல், படகு உருவாக்குதல், இப்படி என்னெல்லாம் வேலை செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளையும் பார்த்துட்டு தான் ஊழியம் பண்ணியிருக்கிறாங்க ஒழிய ஏமாத்திக்கிட்டு ஊழியம் பண்ணவே இல்லை. அவர்களைப் போல நாமும் ஏதாவது சின்ன சின்ன வேலைகளை செய்து கொண்டு ஊழியம் செய்தால் இன்னும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்.
லேலுயா.
நீங்கள் புசித்தாலும் நீங்கள் குடித்தாலும் நீங்கள் எதை செய்தாலும் எல்லாவற்றிலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.